வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம தமிழ் சமையலில் ப்ரோக்கோலி பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிடணும். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்க்குறேன். இப்போ இதில் ப்ரோக்கோலியை சேர்த்து ரெண்டு நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கிடணும். இது ரெண்டு நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இதை தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு எடுத்து வச்சுக்கிடணும். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிடணும். அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்க்குறேன். பொடியாக கட் பண்ண பூண்டு கொஞ்சம் சேர்க்குறேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்க்குறேன். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்க்குறேன். இதை நல்லா வதக்கிக்கிடணும். வெங்காயம் நல்லா வதங்கவும் ஒரு தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கிடணும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். கரம் மசாலா அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிடணும். இதெல்லாம் நல்லா வதக்கிக்கிடணும். மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடணும். இப்போ வேக வச்சுருக்கிற இந்த ப்ரொக்கோலியை இதில் சேர்த்துக்கிடணும். இதை நல்லா வதக்கிட்டு இதை மூடி வச்சு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கிடணும். பத்து நிமிஷமாக இது நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து கலந்துக்கிடணும். கொஞ்சமாக மல்லியில் சேர்த்துட்டு இறக்கி வச்சிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ப்ரோக்கோலி பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.